தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மிக முக்கியமான ஒரு நாளாக நாம் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். புரட்சியாளர் மாமேதை டாக்டர் பி.ஆர். அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் இன்று ஏப்ரல் 14. இன்று இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய அம்பேத்கரை புரிந்து கொண்ட நபர்கள், ஒரு குறிப்பிட்ட சாதிய வட்டாரத்துக்குள்ள அடக்காம ஒட்டுமொத்த இந்திய சமூகமும் இன்னைக்கு அம்பேத்கருடைய பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த கொண்டாட்டம் என்பது வெறுமனே பேனர் வைக்கிறது, சிலைக்கு மாலை போடுறது அப்படிங்கிறத தாண்டி அம்பேத்கர் அவருடைய ஒட்டுமொத்த சிந்தனைகள் வந்து பல்வேறு தொகுப்புகளாக, குறிப்பாக ஒரு 36 தொகுப்புகளாக தொகுக்கப்பட்டிருக்கு. அதான் இந்த நூல், டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவருடைய நூல் தொகுப்புகள். இந்த நூல் தொகுப்புகள் அனைத்தையும் வாங்கி படிப்பதை ஒரு வாழ்நாள் சாதனையாக வச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து தந்தை பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் இந்த 3 பேருடைய ஒட்டுமொத்த சிந்தனைகளை படித்தாவே நமக்கு பல்வேறு விதமான காத்திரமான கருத்தியல் சார்ந்த சில விஷயங்களை நம்மளால் உள்வாங்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் மிக அம்பேத்கரை வெறுமனே வந்து கொண்டாடிட்டு போகாம அவருடைய சிந்தனைகள் அனைத்தையும் நம்ம மனசுல வாங்கி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒரே சிந்தனையில் இயங்கிக்கிட்டு இருக்க இந்த இந்திய சமூகத்தை உடைச்சு பல்வேறு விதமான எல்லா மக்களும் வாழக்கூடிய, எல்லா மொழிகளும் புழங்கக்கூடிய, எல்லா மாநிலங்களும் வளரக்கூடிய ஒரு சூழலுக்கு நம்ம தகவமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் அம்பேத்கரை வந்து அனைத்து இளைஞர்களும் அனைவரும் வாசிக்க வேண்டும் என்று வேண்டி விரும்புகிறேன். ஏன்னா நான் வந்து பாபா சாஹேப் அருகிருந்துன்னு ஒரு புத்தகம் பிரேம ரேவதி வந்து தமிழில் பண்ணியிருக்காங்க. சலீம் யூசுப்ஜி வந்து அது தொகுத்து கொடுத்துருக்கிறார். அந்த சலீம் யூசுப்ஜி கொடுத்துருக்கிற அந்த நூல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நூல். இப்போ அதனுடைய லைப்ரரியில் எங்கேயோ இருந்துக்குச்சு. இன்னைக்கு அந்த நூலை தான் நான் பேசலான்றேன். அதை தாண்டி இன்னைக்கு வேற ஒரு நூல் வந்து கையில் கிடைச்சது. அது என்ன நூல் அப்படின்னா நவீன இந்தியாவின் சிற்பிகள் அப்படின்னு ராமச்சந்திர குஹாவுடைய ஒரு நூல். இது வந்து இந்திய தேசத்தை கட்டமைத்த மிக முக்கியமான நவீன இந்தியாவை வடிவமைத்த அந்த சிற்பிகள் பற்றியான ஒரு தொகுப்புகளாக ராமச்சந்திர குஹா வந்து தொகுத்திருக்கிறாரு. தமிழில் வந்து வி. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து இந்த நூலை தமிழில் பெயர்த்து கொடுத்துருக்காரு. கிழக்கு பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க இந்த நூலை. அக்டோபர் 2014 முதல் பதிப்பு, 528 பக்கங்கள். கிழக்கு பதிப்பகம் வெளியீடாக இப்போவும் இந்த நூல் வந்து கிடைக்குது. இந்த நூலை வந்து சுயநலமற்ற நூலகத்தினருக்கும் ஆவண காப்பாளர்களுக்கும், குறிப்பாக doctor N Balakrishnan, Nehru memorial museum and library அவருக்கு சமர்ப்பணம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த நூலில் என்ன அப்படின்னா ஒரு ஒரு பல்வேறு பகுதிகளாக இதை பிரிச்சிருக்கிறார். பிரித்து அவங்கள வந்து ஒரு 5 பகுதிகளாக பிரித்து ரொம்ப முக்கியமான நவீன இந்தியாவுடைய சிற்பிகளுடைய பெயர்களை போட்டு அந்த ஒவ்வொரு பெயர்களுக்கு கீழே அவங்க செஞ்ச மிக முக்கியமான செயல்பாடுகளை வந்து தலைப்பு கொடுத்து ஒரு பெரிய விவாதத்தை முன் வச்சிருக்கிறாரு.
முதல்ல வந்து முன்னுரையில இந்தியாவினூடாக சிந்தித்தல் அப்படின்னு முன்னுரையை சொல்லி, பகுதி 1 வந்து மெல்ல திறக்கும் இந்திய மனது அப்படிங்கிற தலைப்புல அறிமுக உரை சொல்லிட்டு, ஏன்னா ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு அறிமுக உரை சொல்றாரு. அந்த மெல்ல திறக்கும் இந்திய மனதுல யாரை பத்தி பேசுறாரு அப்படின்னா முதல் சீர்திருத்தவாதி ராம் மோகன் ராய் அவரை பத்தி பேசுறாரு. பகுதி 2ல சீர்திருத்தவாதிகளும் புரட்சியாளர்களும் அப்படிங்கிற தலைப்புல ஒரு சில பேரை அவர் வந்து பேசுறாரு. அதுல முதலா இருக்கிறவர் யார் அப்படின்னா முஸ்லீம் நவீனத்துவர் சையது அகமது கான், ரெண்டாவது விவசாய புரட்சியாளர் சோதிராவ் பூலே, மூணாவதாக சமூக சீர்திருத்தவாதி கோபாலகிருஷ்ண கோகலே, நாலாவதாக தீவிர தேசியவாதி பால கங்காதர திலகர், அடுத்து விளிம்பு நிலை பெண்ணியவாதி தாராபாய் சிண்டே. இவங்களை வந்து என்னன்னா சீர்திருத்தவாதிகளும் புரட்சியாளர்ன்ற தலைப்புல உள்ளடக்கி அவங்கள பத்தி ஒரு பெரிய விவாதத்தை முன்வைக்கிறாரு. பகுதி 3ல தேசத்தை வளர்த்தெடுத்தல் அப்படிங்கிற தலைப்புல பன்முக செயல் திட்டங்கள் மகாத்மா காந்தி, பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர் ரவீந்திரநாத் தாகூர், சாதி அழிப்பாளர் பி.ஆர். அம்பேத்கர். இந்த அம்பேத்கருக்கு கீழே ஒரு 3 தலைப்புகளை பேசியிருக்கிறார். சாதிகளுக்கு எதிரான புரட்சி, சாதியை ஒழிப்பது எப்படி, தீண்டத்தகாதவர்கள் காந்தி ஏன் நம்பவில்லை, அது குறித்து இப்ப நம்ம உரையாடுவோம். அதுக்கடுத்து யாரை பேசியிருக்கிறார் அப்படின்னா முஸ்லீம் பிரிவினைவாதின்னு முகமது அலி ஜின்னாவை வந்து பேசியிருக்கிறாரு. அடுத்து புரட்சிகர சீர்திருத்தவாதின்னு நம்ம தந்தை பெரியார் அவர்களை, ஈவே ராமசாமி அவர்களை பற்றி பேசியிருக்கிறாரு. அடுத்து சோசலிச பெண்ணியவாதி அப்படின்னு கமலாதேவி சட்டோபாத்தியாய் அவங்கள பத்தி இதுல வந்து விவாதம் பண்ணியிருக்கிறாரு. புதுப்பிக்கப்பட்ட செயல் திட்டங்கள் அப்படின்னு திரும்ப மகாத்மா காந்தியை கொண்டு வர்றாரு. இது அடுத்து பகுதி 4ல ஜனநாயகம் விவாதமும் விளக்கமும் அப்படிங்கிற தலைப்புல அறிவார்ந்த ஜனநாயகவாதி அப்படின்னு பி.ஆர். அம்பேத்கரை பேசுறாரு. பன்முக செயல் திட்டங்கள் திரும்பி ஜவஹர்லால் நேரு, இந்து மேலாதிக்கவாதி MS Golwalkar, இந்திய சோசலிஸ்ட் ராம் மனோகர் லோகியா, அடித்தள சோசலிசவாதி ஜெயபிரகாஷ் நாராயணன், காந்திய தாராளமயவாதி ஜி ராஜாஜி கோபாலாச்சாரியர், பழங்குடியினரின் பாதுகாவலர் அப்படின்னு வெரியர் எல்வின், இவங்களை வந்து 4வது பகுதியில் பேசுறாரு. அடுத்து பகுதி 5ல வலுவாக்கப்பட்ட பாரம்பரியம் அப்படின்னு கடைசி நவீனத்துவர் அப்படின்னு ஹமீத் தல்வாய். இந்த 21 பற்றி 21 பேர் வந்து இந்தியாவை வடிவமைத்த மிக முக்கியமான சிற்பிகளாக இவர் வந்து கட்டமைச்சு விவாதிச்சிருக்கிறாரு. ரொம்ப முக்கியமான ஒரு நூலாக பார்க்குறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு கீழேயும் சில தலைப்புகளை உருவாக்கி ஒரு பெரிய நீண்ட உரையாடலை அவங்களை பற்றியான தகவல்களை வந்து கொடுக்குறாரு. இன்னைக்கு அம்பேத்கர் பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால இதுல வந்து ஒரு 2 இடங்கள்ல அம்பேத்கரை பயன்படுத்திருக்கிறார். ஒன்று, தேசத்தை வளர்த்தெடுத்ததுல முக்கியமானவராக, அது குறிப்பாக இந்திய சமூகத்துல சாதியை அழித்தொழிக்கணும் என்று மிக தீவிரமாக செயல்பட்ட பி.ஆர். அம்பேத்கரை வந்து ஒரு இடத்துலையும், ஜனநாயகம் விவாதம் விளக்கம் அப்படின்னு இந்திய அரசியல் சட்டம் பற்றி மிக முக்கியமான பங்கெடுத்த பி.ஆர். அம்பேத்கரை வச்சு பேசுறாரு. இதுல நான் வந்து சும்மா ஒரு அறிமுகமாக அம்பேத்கருடைய மிக முக்கியமான செயல்பாடுகள் என்னங்கிறத இதுல வந்து நம்ம பேசலாம். 206ஆம் பக்கத்துல பி.ஆர். அம்பேத்கரை பத்தி இதுல கொடுக்குறாரு. அதுல அவரை பத்தி அப்படியே பேசிக்கிட்டே வரும்போது அவருடைய சின்ன வயசுல இருந்தே எடுத்துக்கிறார். அவருடைய முக்கியமான பங்களிப்பை அறிமுகப்படுத்துறாரு. அறிமுகப்படுத்திட்டு அடுத்த கட்டத்துக்கு அம்பேத்கருடைய வளர்ச்சி என்ன அப்படின்னு கொண்டு போறது இந்த நூல்ல முக்கியமான நூலாக பார்க்கிறோம். பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் வந்து மகர் என்கிற ஒரு தீண்டத்தகாத ஒரு சாதியில வந்து பிறந்தவர். அவருடைய தந்தை வந்து பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்துல பணிபுரிந்து வந்திருக்கிறாரு. பீம்ராம் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்துல சாதா ராவ் அப்படிங்கிற அந்த பகுதியில படிச்சிருக்கிறார். அப்ப படிக்கும்போது என்ன அப்படின்னா, அவருடைய பிராமண ஆசிரியர் ஒருத்தர் தான் இவர் என்ன பண்ணிக்கிறார் அப்படின்னா, அம்பவடேகர் அப்படிங்கிற இவருடைய பெயரை வந்து அம்பேத்கர் அப்படின்னு மாத்திருக்கிறார். அந்த பிராமண ஆசிரியர். அதுல இருந்து அவர் அம்பேத்கர் அப்படிங்கிற பெயர் வந்து நிலைச்சு போச்சு. அதுக்கு பிற்காலத்துல பீமாராவுடைய குடும்பம் வந்து பம்பாய்க்கு வந்து குடிபெயர்ந்திருக்கு. அப்ப அங்க இருக்கக்கூடிய எல்பின்ஸ்டன், அதாவது பம்பாயில் இருக்கக்கூடிய எல்பின்ஸ்டன் பள்ளியில மெட்ரிகுலேஷன்ல தேர்ச்சி பெற்றிருக்கிறார் அம்பேத்கர். அதுக்கு பின்னாடி அதே அங்க எல்பின்ஸ்டன் கல்லூரியில மேற்படிப்பை தொடர்ந்திருக்கிறார். அவருடைய படிப்புக்கான செலவுங்கிறது அவருடைய வாழ்க்கையில ரொம்ப சிக்கலா இருந்திருக்கு. அப்ப முற்போக்கான ஒரு சிந்தனையை உருவாக்கி வச்சிருந்த பரோடா மகாராஜா என்ன பண்ணியிருக்கிறாரு, அவருடைய படிப்புக்கான செலவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். 1912ஆம் ஆண்டுல BA பட்டம் பெற்ற பீமாராவ் வந்து பரோடா இதுல வந்து அந்த சமஸ்தானத்துல வந்து வேலை செஞ்சிருக்கிறார். பரோடா சமஸ்தானத்துல 1913ஆம் ஆண்டுல தான் பரோடா மகாராஜா என்ன பண்ணிக்கிறாரு, அம்பேத்கர் வந்து மேற்படிப்புக்காக அமெரிக்காவுக்கு அனுப்பியிருக்கிறார். அங்க அவர் வந்து நியூயார்க் நகர்ல இருந்த அந்த கொலம்பியா பல்கலைக்கழகத்துல சேர்ந்து இந்தியாவில் வந்து சாதிகள் அப்படிங்கிற தலைப்புல அந்த ஒரு ஆய்வு கட்டுரை எழுதி MA பட்டத்தை பெற்றிருக்கிறார் அங்க கொலம்பியா பல்கலைக்கழகத்துல. அதுக்கு பின்னாடி பிரிட்டிஷ் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களின் நிதி நிலைமை பற்றி ஒரு ஆய்வு கட்டுரையை தயார் பண்ணி முனைவர் பட்டத்தை முடிச்சிருக்கிறார். இந்த ஆய்வுல வந்து புகழ்பெற்ற பொருளாதார நிபுணராக இருந்த செலிக்மேன் அவர் தான் இவருக்கு கைடா இருந்திருக்காரு, வழிகாட்டியா இருந்திருக்கிறாரு. கொலம்பியா பல்கலைக்கழகத்திலேயே ஆசிரியரா பணியாற்றி வந்த ஜான் திவே, அந்த ஜான் திவேங்கிற தத்துவ ஞானியால அம்பேத்கர் வந்து மிக பெரிதாக ஈர்க்கப்பட்டவராக இருந்திருக்கிறார். இது அம்பேத்கரை பற்றியான தகவல்கள். இந்த பகுதி முழுக்க அம்பேத்கருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை பற்றி அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு ராமச்சந்திரகுஹா. நியூயார்க் வாழ்க்கை வந்து அம்பேத்கருக்கு வந்து ஒரு பெரிய புதிய அனுபவத்தை வந்து கொடுத்துருக்கு பி.ஆர். அம்பேத்கருக்கு. ஏன்னா தாழ்த்தப்பட்ட பின்னணியிலிருந்து வந்த ஒருத்தர் வந்து இயற்கையாகவே அவருக்கு வந்து சின்ன வயசுல ஒரு சங்கோஜமான ஒரு பாவனை வந்து இருந்திருக்கு. இங்க போன பின்னாடி அவருடைய மனசு வந்து இன்னும் ஒரு விசாலமான ஒரு பார்வைக்கு மாறிடுச்சு.
அவருடைய எண்ணங்கள்லையும் நிறைய மாற்றங்களை சந்திச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாம நியூயார்க்ல என்ன அப்படின்னா நிறைய அங்க பழைய புத்தக கடையில 2000 புத்தகங்களுக்கு மேல வாங்கி அந்த புத்தகங்களை வந்து படிச்சிருக்கிறார் அம்பேத்கர். அது எவ்வளவு பெரிய விஷயம்னு பாருங்க. ஏன்னா வாசிப்பு வந்து ஒரு மனுஷனை வந்து புரட்சியாளராக மாத்துறதுக்கு, பக்குவமானவர்களை நல்ல சிந்தனைவாதியா மாத்துறதுக்கு பயன்படும்ங்கிறது வாசிப்பு முக்கியமானது. 2000 புத்தகத்துக்கு மேல வாங்கி படிச்சிருக்கிறார் நியூயார்க்ல. 1919 என்ன பண்ணியிருக்கிறாரு அம்பேத்கர் வந்து லண்டனுக்கு போய் அங்க லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல இரண்டாவது முனைவர் பட்டம், ஏற்கனவே ஒரு முனைவர் பட்டம் வாங்கிட்டாரு, ரெண்டாவது முனைவர் பட்டம் டாக்டரேட் வாங்குறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கிறார். ஆனா அவருக்கு கிடைச்சிட்டு வந்த ஸ்காலர்ஷிப் வந்து தீர்ந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கிறாரு, திரும்ப வந்து அந்த பரோடாவுக்கு வந்திருக்கிறாரு. வந்து அந்த மகாராஜா பரோடா மகாராஜாவுடைய இராணுவ செயலராக நியமிக்கப்பட்டு அதுல பணி செஞ்சிருக்கிறாரு. அப்ப அந்த நேரத்துல இவர் வந்து தாழ்த்தப்பட்ட சாதி அப்படிங்கிறதுனால நிறைய எதிர்ப்புகளை வந்து சந்திச்சிருக்கிறார் அம்பேத்கர். நிறைய எதிர்ப்புகளை உடனே அந்த வேலை வேணான்னு உதறி தள்ளிட்டு பம்பாயில வந்து குடியேறிக்கிறாரு. அப்ப வாழ்க்கைக்கு தேவையாக பொருளாதார சிக்கல் இருக்கு. அப்ப என்ன பண்ணியிருக்கிறாரு, அங்க இருக்கிற அந்த பகுதி மாணவர்களை அழைத்து சிறப்பு வகுப்பு எடுத்திருக்கிறார். இது வந்து கோகலே வாழ்க்கையிலையும் நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதே சமயம் அம்பேத்கர் வந்து அந்த காலகட்டத்துல அரசியல்ல வந்து தீவிரமாக ஈடுபாட்டாளராக செயல்பட்டிருக்கிறார். அப்புறம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த கோலாப்பூர் மகாராஜா அவர் வந்து ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் ஒருத்தராக பிராமணர்களுக்கு எதிராக செயல்பட்ட ஒரு மகாராஜா காட்டியிருக்கிறாங்க. அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, திரும்ப ஒரு வார இதழை வந்து இரு வார இதழை வந்து தொடங்கியிருக்கிறாங்க. அந்த வார இதழ் சிறப்பாக செயல்பட்டிருக்கு. ஏன்னா பரோடா மகாராஜா மாதிரி இந்த கோலாப்பூர் மகாராஜாவும் அம்பேத்கர் வந்து நிறைய உதவிகளை வந்து செஞ்சிருக்கிறார். அது நம்ம ஏன்னா அப்ப நிலவிய பிராமணிய ஆதிக்கத்தை எதிர்த்தவர்களாக இந்த ரெண்டு ராஜாக்களை மகாராஜாக்களை வந்து நம்ம பார்க்கிறோம். அந்த வார இதழில் பணி செய்து அதுல வரக்கூடிய சொற்ப பணத்தை வந்து அவர் வந்து வாழ்க்கைக்கு பயன்படுத்தியிருக்கிறார் அம்பேத்கர். 1920 அம்பேத்கர் வந்து லண்டனுக்கு திரும்ப மேற்படிப்புக்காக போயிருக்கிறார். இப்போ இந்த முறை என்ன இருக்கு, அவர் ஏற்கனவே சேர்த்து வச்சிருந்த சொந்த பணம் போக அவருடைய பார்சி நண்பர் ஒருத்தர் வந்து அவருக்கு கடன் கொடுத்து உதவி இருக்கிறார். அங்க ரூபாயின் பிரச்சனை அப்படிங்கிற தலைப்புல அவர் ஆய்வு செஞ்சு கட்டுரை வழங்கி டிஎஸ்சி பட்டம் வந்து வாங்கியிருக்கிறார். 1923 அந்த பட்டம் ஏற்கப்பட்டது. அதுக்கப்புறம் அம்பேத்கர் வந்து வழக்கறிஞராக தேர்ச்சி பெற்றிருக்கிறாரு. பம்பாய்க்கு திரும்பி வந்து காந்தி மாதிரி அவர் வந்து உயர்நீதிமன்றத்துல வழக்கறிஞராக தன்னை பதிவு செஞ்சுட்டு அவர் இந்த பணியை வந்து வழக்கறிஞர் பணியை தொடர்ந்திருக்கிறார். அப்ப இந்த தொழிலில் வந்து வழக்கறிஞர் தொழிலுக்கு அவருக்கு நல்ல வருமானம் கிடைச்சிருக்கு. அதை தாண்டி அம்பேத்கர் வந்து வேறு சில செயல்பாடுகள்ல கவனம் செலுத்திருக்கிறார். அது ரொம்ப முக்கியமானது. குறிப்பா தாழ்த்தப்பட்டவருடைய கல்வி அறிவை வந்து பெருக்குவதற்காக ஒரு அமைப்பை வந்து நிறுவியிருக்கிறாரு அம்பேத்கர். 1927ஆம் ஆண்டுல பம்பாய் சட்டசபை உறுப்பினராக அம்பேத்கர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. தனது முதல் உரையிலேயே அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, அரசு பட்ஜெட் தயாரிக்கிற போது பின்பற்றப்பட்டு வந்த ரகசிய அணுகுமுறை எதிர்த்து வாதிட்டு இருக்கிறார். நீங்க ரகசியமாக பட்ஜெட் பண்றீங்க, வெளிப்படையா பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு சிந்தனையை வந்து முன் வச்சிருக்கிறாரு. அதே காலகட்டத்துல பம்பாய் நகர்ல இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரியில வகுப்பு எடுத்திருக்கிறார். பிற்காலத்துல அதே சட்டக்கல்லூரியில அவர் பிரின்சிபலாக முதல்வராகவும் பணியாற்றிய விஷயத்தை அவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி தனக்கு முன்னாடி இருந்த சமூக சீர்திருத்தவாதிகள் செயல்பாடுகள்ல அவருக்கு நிறைய கருத்து வேறுபாடு இருந்திருக்கு. அவருக்கு முன்னாடி இருந்த நிறைய கருத்து வேறுபாடு இருந்திருக்கு. அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் இருந்த குறிப்பா வந்து இறைவனுக்கு பணி செய்யக்கூடிய பிராமணர்களும் சூத்திரர்களும் வந்து சமமாக இருந்தா எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சு பாடியிருக்கிறாங்க. அவங்க வந்து இதை தான் சீர்திருத்தம் நம்பிட்டு இருக்காங்க. இதை வந்து உடைச்சு அம்பேத்கர் என்ன பண்ணிக்கிறாரு, சமூக பொருளாதார சமத்துவம் இல்லைன்னா சாதி மத ரீதியான சமத்துவங்கிறது அர்த்தமற்றதுன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப இது ரொம்ப முக்கியம் அப்படின்னா சமூக பொருளாதார சமத்துவம் தான் இந்த சொசைட்டில ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு இருக்கிறார். அது மட்டும் இல்லாம மேல் சாதிகளை சேர்ந்த அந்த சீர்திருத்தவாதிகள் அவங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கொஞ்சம் ஏதோ போனா போகுதுன்னு உதவி செஞ்சிருக்க நினைச்சிருக்காங்க. ஆனா அவரு அம்பேத்கர் வந்து இதுல இருந்து மாறுபட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, தாழ்த்தப்பட்டோர் தங்களுடைய சாதிகளை சார்ந்த தலைவர்களுக்கு கீழே தான் நீங்க செயல்பட்டு தங்களுக்கான உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் சொல்றாரு. அப்ப பிற சாதிக்காரங்க தலைவர்களை நீங்க நம்புவதை விட தம் சமூகத்தை சார்ந்த தலைவர்களுக்கு கீழே வேலை செய்யறத நீங்க பெருசா அது ஒரு வாதமாக முன் வச்சு செயல்பட்டிருக்கிறார். முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு தேவையான சட்ட சீர்திருத்தங்களை பற்றி ஆராய்வதற்காக சைமன் கமிஷன் வந்து 1928 இந்தியாவுக்கு வந்திருக்கு. இதுல என்ன அப்படின்னா அதுல இருந்த உறுப்பினர்கள் எல்லாருமே என்னவா இருந்திருக்கிறாங்கன்னா வெள்ளையர்களா இருந்திருக்காங்க, பிரிட்டிஷ்காரங்களா இருந்திருக்கிறாங்க. இதை வந்து ஒரு பெரிய காரணமாக காட்டி காங்கிரஸ் கமிட்டி வந்து அதை புறக்கணிச்சிருக்காங்க இந்த சைமன் கமிஷனை. ஆனா இதுக்கு மாறாக அம்பேத்கர் என்ன பண்ணிக்கிறாரு, அதனுடைய உறுப்பினர்களை சந்திச்சு தனது வாதங்களை முன் வச்சிருக்கிறார். எப்படி அப்படின்னா, இந்துக்கள்ல இருந்து முஸ்லீம்கள் எப்படி வேறுபட்டு இருக்காங்களோ அதே மாதிரிதான் தாழ்த்தப்பட்டவர்களும் இந்துக்குள்ள இருந்து வேறுபட்டவர்களாக ஒரு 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 தனித்த சிறுபான்மையினராக கருதி அவங்கள வாதிட்டு இருக்கிறார். இது முக்கியமான ஒரு விஷயமாக இதை பார்க்கிறோம். அதே மாதிரி ஊர் குளங்கள்ல இருந்து நீரை தடையின்றி உபயோகிக்கிறது, குறிப்பாக ஆலயங்களை பிரவேசிக்கிறது, சத்தியாகிரகம் போன்ற நேரடியான நடவடிக்கையில ஈடுபட வேண்டும் என்று அவர் கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். அப்ப அந்த காலத்துல வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து குளத்துல தண்ணி எடுக்கக்கூடாது, ஆலயங்களை நுழையக்கூடாது அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் இருந்தது. இதை வந்து அவர் முன்னெடுத்திருக்கிறார். அம்பேத்கர் வந்து ஒரு பெரிய முன்னெடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி சாதியத்தை வந்து தொடர்ச்சியாக கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. ஆனா இதை முழுசா ஒழிக்கணும்னா அரசாங்கமே இந்த நடவடிக்கையில இறங்கி வேலை செய்யணும், அது ரொம்ப அவசியமானது அப்படிங்கிற கருத்தை வந்து அம்பேத்கர் முன் வச்சிருக்கிறாரு. இதனுடைய முதல் பணியாக அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசு பணிகள் சார்ந்த எல்லாத்துலேயும் தாழ்த்தப்பட்டவருடைய எண்ணிக்கை வந்து நீங்க அதிகரிக்கணும், அவங்களுக்கு வந்து அரசு பணிகள் அதிகமாக இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறார். 1930களில் 40களில் காந்திஜியை வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து அவர் கூட நிறைய பேசி விவாதம் நடந்தாலும் பல்வேறு தருணங்கள் அவர் எழுதிய கட்டுரைகள் மேலே நிறைய விமர்சனங்களை கருத்து மோதல்களை வச்சுக்கிட்டே இருந்திருக்கிறார். அப்போ காந்திக்கும் அம்பேத்கருக்கும் ஒரு பெரிய விவாதம் வந்து காலங்காலமாக இருந்துகிட்டே இருந்தது. 1923ல பிரிட்டிஷ் அரசு வந்து தீண்டத்தகாதவர்களுக்குன்னு தனியாக ஒரு தேர்தல் தொகுதியை ஒதுக்கியிருக்கிறாங்க. இதை எதிர்த்து காந்திஜி வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்கிறாரு. அப்ப அந்த உண்ணாவிரதம் அவருடைய உயிரை காக்கணும் பொருட்டு தான் அம்பேத்கருக்கும் காந்திஜிக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. அதை தான் வந்து நம்ம பூனா ஒப்பந்தம்னு சொல்றோம். இந்த பூனா ஒப்பந்தத்தை பத்தி தனியாக தோ பரமசிவன் வந்து ஒரு தனி குட்டி புத்தகம் கூட போட்டிருக்காரு. அதை கண்டிப்பா நம்ம வாசிக்கணும். இதன்படி ஒரு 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 முடிவை கொண்டு வந்திருக்காங்க. இந்துக்களுக்கு மட்டும் தொகுதி இருக்கும், ஆனா அதுல வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கூடுதல் இடங்கள் ஒதுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கருத்து விவாதம் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பின்னாடி புதிய இந்திய அரசியல் சட்டத்தில் கீழே நடத்தப்பட்டிருந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய பொருட்டு அம்பேத்கர் வந்து 1936ல இண்டிபெண்டன்ட் லேபர் பார்ட்டி அப்படின்னு ஒரு கட்சியை வந்து தொடங்கியிருக்கிறாரு. அடுத்தடுத்து அது பல்வேறு பேர்களில் வந்து அந்த கட்சியோட பேர்கள் மாறி இருக்கு. இப்ப அந்த கட்சி வந்து ரீபப்ளிகன் பார்ட்டி ஆஃப் இந்தியா, அதாவது இந்திய குடியரசு கட்சின்ற ஒரு கட்சி வந்து இப்பவும் செயல்பட்டு இருக்கு. அது அம்பேத்கர் உருவான கட்சியாக நம்ம பார்க்கணும். 1942ல ஜூன் மாதம் அம்பேத்கர் வந்து வைஸ்ராயினுடைய நிர்வாக கவுன்சில் உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. குறிப்பாக தீண்டத்தகாதவர் ஒருவர் வந்து இப்படியான ஒரு உயர் பதவியில் இருந்தவர் அம்பேத்கர் மட்டும்தான் அப்படிங்கிறத நான் பார்க்குறோம். இதுக்கு வந்து காங்கிரஸ் கட்சி சார்பாக நிறைய எதிர்ப்பு வந்து வந்திருக்கு. இதுல இந்த வைஸ்ராயா அவர் வந்து அந்த உறுப்பினராக தேர்ந்தெடுக்க பின்னாடி 1942ல நமக்கு தெரியும் காங்கிரஸ் கட்சி வந்து வெள்ளையனை வெளியேறு போராட்டத்தை தொடங்கிருச்சு. 47ல இந்தியா சுதந்திர நாடான பிறகு புதிய காங்கிரஸ் அரசு வந்து அம்பேத்கரை வந்து மத்திய சட்ட அமைச்சராக நியமிக்குது. அடுத்த 4 வருடங்கள் அந்த பதவியில் அவர் இருந்தார். அதுக்கப்புறம் அவர் என்ன சட்டங்கள் இயற்றினாரு, நிறைய விஷயங்களை நம்ம பார்க்குறோம். 57ல வந்து அதை வந்து 5வது வருடம் வரப்ப அதை ராஜினாமா செஞ்சுட்டார். இது இந்த காலகட்டத்திலே அவர் புத்தர் மேல நிறைய புத்தருடைய அறிவுரைகளை ஈர்க்கப்பட்டவராக இருந்திருக்கிறாரு. அதனாலதான் புத்தரை என்னுடைய குருநாதராக, புத்தரை குருநாதராக அம்பேத்கர் வந்து பேசியிருக்கிறாரு. 1954 ஜனவரியில ஜோதிராவ் புலேவை பற்றிய ஒரு செய்தி படம் திரையிடப்பட்ட விழால அவர் முதன்மை விருந்தினராக பங்கேற்றிருக்கிறாரு. 1956 அக்டோபர்ல அவர் நாக்பூர்ல புத்த மதத்தை தழுவி இருக்கிறாரு. அடுத்த 6 வாரங்களுக்கு பிறகுதான் புதுதில்லியில அம்பேத்கர் வந்து காலமாகிறார். இது வந்து ரொம்ப முக்கியமான அவருடைய வாழ்க்கை குறிப்புகளாக நம்ம பார்க்குறோம். இது வந்து ஒரு ஒரு குறிப்புகள் தான். இதுல இருந்து நம்ம நிறைய விஷயங்களை பின்னாடி படிச்சு தெரிஞ்சுக்கணும். இதை தொடங்கிட்டு தான் நிறைய விஷயங்களை வந்து ராமச்சந்திர குஹா பேசுறார். அவரை பத்தி ஒரு அறிமுகம். காந்திஜியை போல அம்பேத்கரும் பார்த்தீங்கன்னா ஒரு பன்முக செயல் வீரராக அவர் வந்து அடையாளப்பட்டார். வழக்கறிஞராக, ஆசிரியராக, சட்டமன்ற உறுப்பினராக, கல்வியாளராக, கட்சி நிறுவனராக, அமைச்சராக இப்படிங்கிற பல்வேறு பணிகள்ல தன்னை ஈடுபடுத்திட்டு இருக்கிறாரு. ஏராளமான கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். அதே மாதிரி மத்திய மாநில சார்ந்த கூட்டமைப்பு, மத கொள்கைகள், தத்துவம், நிதி நிலைமை, மொழி, அரசியல், சட்டம், சமூகவியல், அரசியல், ஜாதி முறைகளுடைய வரலாறுன்னு இப்படி பல்வேறு கருத்தியல் சார்ந்து நிறைய புத்தகங்களை, கட்டுரைகளை வந்து எழுதி குவிச்சிருக்கிறாரு. அம்பேத்கருடைய வாழ்வும் செயல்பாடுகள் பற்றி எழுதிய வாழ்க்கை வரலாற்றை எழுதிய தனஞ்சய் கீர் இவ்வாறு எழுதுகிறார் அப்படின்னு அவர் அவருடைய வாசகத்துல சொல்றார். தீண்டத்தகாதவர்களுக்காக அம்பேத்கர் என்ன செய்தார்? இந்து மதத்தில் அவர்களுடைய முற்கால வாழ்க்கை ஓர் இருண்ட அத்தியாயமாகத்தான் இருந்தது. கடந்த 2500 ஆண்டுகளில் முதன் முறையாக அவர்களுடைய நல்ல காலத்தை குறிக்கும் சூரிய ஒளி வீசியது. அவருடைய மண்ணிலேயே பிறந்த அவர்களில் ஒருவரான அம்பேத்கர் தான் இந்த ஒளி வீச காரணமாக இருந்தார். தாழ்த்தப்பட்டோரின் பரிதாபகரமான அரசியல் மற்றும் சமூக நிலைமை, அவருடைய உரிமைகள், அவருடைய சுதந்திரம் ஆகியவற்றை வெளியுலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டினார். தீண்டாமையை பற்றி அனைவரையும் அறிய செய்தார். அதனை பற்றிய முழு விவரங்களை உலக மக்களுக்கு உணர்த்தினார். அம்பேத்கருடைய இடையறாத போராட்டங்களும் சூடான விமர்சனங்களும் அந்த மக்களுக்கு ஒரு கதவை திறந்து கொடுத்தது. அவர்கள் வாழ்வில் புது வெளிச்சம் வீசியது. அவருடைய சுதந்திர வாழ்வுக்கு வழிவகுத்தது. தீண்டத்தகவர்களுடைய சுய கௌரவத்தையும் சுய மரியாதையும் அம்பேத்கர் வெளிக்கொணர்ந்தார். அடிமை வாழ்வை விட மோசமாக இருந்த தீண்டாமைகளுக்கு எதிராக போராட வைத்தார். அதல பாதாளத்திலிருந்து அவர்களை வெளியே தூக்கிவிட்டார். அவர்கள் மனத்தில் இருந்த நம்பிக்கையின்மை, சோர்வு, செயலிழப்பு ஆகியவற்றை அறவே நீக்கினார். அவர்கள் மனதில் தைரியத்தை ஊட்டினார். அவர்களை மீண்டும் மனிதர்களாக மாற்றினார். தங்களுடைய குறைகளை தாமாகவே வெளியே சொல்லவும், நீதி, சமத்துவம், சுதந்திரம் ஆகியவற்றுக்காக போராடவும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். மிருகங்களை விட மோசமாக நடத்தப்பட்டு வந்த அவர்கள் அம்பேத்கரின் போராட்டங்களின் விளைவாக அரசியல் ரீதியாக மற்றவர்களுக்கு சமமாக கருதப்பட்டனர். இந்த உரையின் பழமையான நடையை விட்டு விடுவோம். ஒரு தனி மனிதர் தனது மக்களுக்காக செய்த சேவைகளை மிக அழகாக விவரிக்கிறது இந்த வர்ணனை அப்படின்னு ராமச்சந்திர குஹா வந்து முடிக்கிறாரு. இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக நம்ம பார்க்கிறோம். தனஞ்சய்கருடைய இந்த வாசகம் இப்பவும் வந்து உண்மையாக நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து வாசிக்கப்பட வேண்டியவர், விவாதிக்கப்பட வேண்டியவர், கொண்டாடப்பட வேண்டியவர், அடையாளப்பட வேண்டியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதனுடைய தொடர்ச்சியாக ஜாதிகளுக்கு எதிரான புரட்சி அப்படிங்கிற ஒரு கட்டுரையும், ஜாதியை ஒழிப்பது எப்படி, அது வந்து அகமண முறையை வந்து ஒழிச்சா ஜாதியை ஒழியுன்னு சொல்லக்கூடிய அவருடைய சிந்தனை. அடுத்து வந்து காந்தி ஏன் வந்து நம்பலை, தீண்டத்தகாதவர்கள் காந்தி ஏன் வந்து இந்த விஷயத்தில் நம்பலை அப்படிங்கிற ஒரு சீரியஸான டிஸ்கஷனை வந்து இந்த புத்தகத்தில் எடுத்துட்டு போறாரு ராமச்சந்திரகுஹா. மிக முக்கியமான புத்தகம் நவீன இந்தியாவின் சிற்பிகள் ராமச்சந்திரகுஹா. பின்னட்டையில இந்த நூலுடைய மையம் வந்து பேசப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக நீங்க ராமச்சந்திர குஹாவுடைய எல்லா நூல்களையும் வாசிக்கலாம். ஏன்னா ஒரு 20 மொழிகளுக்கு மேல அவருடைய புத்தகங்கள் வந்து பெயர்க்கப்பட்டிருக்கு. மிக பல்வேறு பல்கலைக்கழகங்களில் வருகை தரு பேராசிரியராக இப்பவும் இருந்துட்டு இருக்கிறான்னு பார்க்குறேன். அரசியல், வரலாறு, பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கிற ஒரு ஆளாக ராமச்சந்திரகுஹா இருக்கிறாரு. நிச்சயமாக அம்பேத்கரை ஒரு சும்மா ஒரு அறிமுகத்துக்காக இன்னைக்கு நம்ம வந்து ஒரு உரையாடலை தொடங்கணும். இன்றைய தலைமுறையில் இருக்கிறவங்க அம்பேத்கரை வாசிக்க வேண்டிய இன்னைக்கு சமகாலத்துல வாசிக்க வேண்டிய தேவை. எப்போதும் அம்பேத்கர் வந்து அம்பேத்கருடைய சிந்தனையும் நமக்கு எப்பயுமே தேவைப்பட்டு கொண்டிருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.